வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை சி என் கிராமம் லட்சுமிபுரம் குறுக்குத்துறை ரோட்டில் அருள்மிகு ஸ்ரீ சிவனணைந்த பெருமாள், பேச்சியம்மன், காக்கநல்லூர் சுடலை மாடசாமி, முண்டசாமி கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதியன்று காலையில் பூஜையும், பத்து மணிக்கு வில்லிசை, மதியம் பன்னிரண்டு மணிக்கு மதிய கொடை, மாலை ஆறு மணிக்கு பொங்கல் பானை வைத்து வழிபடுதல், இரவு சாமி வேட்டைக்கு செல்லுதல், இரவு பன்னிரண்டு மணிக்கு சாமக்கொடை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை சி என் கிராமம் லட்சுமிபுரம் மகேஸ்வரன் குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
சி என் கிராமம் லட்சுமிபுரம் தெருவில் குடியிருக்கும் மக்களுக்கு பாத்தியப்பட்ட குறுக்குத்துறையில் அமன் அமைந்திருக்கும் அருள்மிகு சுவாமி சிவனணைந்த பெருமாள், அருள்மிகு பேச்சியம்மன், அருள்மிகு காக்கநல்லூர் சுடலைமாட சுவாமி, முண்டசாமி ஆகியோருடைய கொடை விழா வந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதாவது மத்திய மதிய கொடை வந்து தீபாரண அலங்காரத்தோடு நடைபெற்று வருகிறது. சாயங்காலம் பொங்கலிடும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சிறப்பு அன்னதானம் வழங்கப்படுகிறது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.